செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் நேற்றைய நாள் முடிவடைகின்ற வேளையிலே இடம்பெற்ற ஒரு பெரும் துயரமான சம்பவம் தமிழகத்தின் கரூர் பகுதியிலே இடம்பெற்றிருந்தது. அந்த சம்பவம் தொடர்பில் பலரும் இந்த விடயங்கள் தொடர்பில் என்ன இடம்பெற்றிருக்கின்றன பல ஊடகங்கள் வழியாக அறிந்து கொண்டிருந்தாலும் மேலதிகமான சில விடயங்களும் இதில் இருக்கக்கூடிய மறைமுகமான சில நுணுக்கங்கள் தொடர்பிலும் பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நாமும் இன்றைய நாளில் அந்த மக்களின் துயரங்களோடு, அந்த மக்களின் துயர நிலைக்கு காரணமான சம்பவங்களோடு யார் யார் தொடர்புபட்டிருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு உங்களை அழைத்துச் செல்வதற்கு முதலில் அந்த இடத்திலே உயிரிழந்த அத்தனை உறவுகளுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்வதோடு, காயப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்கள் மிக விரைவிலே மீண்டு தங்களுடைய குடும்பங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உயரிய பிரார்த்தனையையும் வைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்குள் கடந்து செல்வோம். இந்த நிகழ்ச்சியானது யாருக்கும் ஆதரவோ அல்லது எதிரானதோ இல்லை. இந்த நிகழ்ச்சியில் எப்படியான வகையில் மக்கள் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், இவ்வாறான சம்பவங்களில் ஈழத்தமிழர்கள் எப்படியான வகையில் அனுபவங்களோடு கடந்த காலங்களில் இருந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு சில அனுபவ பகிர்வை மட்டும்தான் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குமே ஒழிய இதனை தாண்டி மேலதிகமான இந்த விடயங்களையும் நாம் கூறிக்கொள்வதற்கு இல்லை. முப்பத்தி ஒன்பது பேர் மரணித்திருக்கின்றார்கள். கரூர் பகுதியிலே தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் தலைமையிலே இடம்பெற்ற பிரசார கூட்டம் ஒன்றின் போது சன நெரிசலில் ஈடுபட்டு உயிரிழந்தார்கள் என்கின்ற தகவல் அறிந்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் அவை தொடர்பான பல காணொளிகள் இப்போது வெளியாகி இருக்கின்றன. தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார். அந்த கூட்டத்திலே உரையாற்றி கொண்டிருந்த போதே விஜய் அவர்கள் கூறுகின்றார், எங்களுடைய கட்சியினுடைய கொடியை தாங்கியவாறு இங்கு அம்புலன்ஸ் வண்டிகள் வருகின்றது, இவ்வாறான ஒரு ஏற்பாடு எம்மிடம் இல்லையே, ஏன் இவை திடீரென்று வருகின்றது என்று அவர் கேட்கின்றார். இவ்வாறான சந்தேகங்கள் இருக்கின்றன என்று அவர் அந்த இடத்திலே கேட்டிருக்கின்றார். இன்றைய நாளில் அவருடைய கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கின்றது.
vijay அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது இடையில ஆம்புலன்ஸ் வருது. அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி, இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறார்.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது, போறீங்களா சார்? போயிடுங்க.
அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க.
இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு.
அதனைத் தொடர்ந்து பார்க்கின்ற போது இந்த கூட்டம் இடம்பெறுவதற்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் ஒரு ஊடகம் ஒன்றுக்கு செவ்வி வழங்கிய தமிழகத்தின் சிறந்த அரசியல் பேச்சாளரும் இலக்கிய பேச்சாளருமாக இருக்கக்கூடிய நாச்சில் சம்பத் அவர்கள் கூறுகின்றார், ஒரு நாளில் நூற்று ஐம்பத்தேழு கூட்டங்களை சுழன்று முடித்தவர் செந்தில் பாலாஜி. அவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் அது அவ்வளவு இலேசாக தாவேக்காவினர் எடுத்துக்கொள்ளக் கூடாது. எனவே இதில் மிக அவதானமாக இருக்க வேண்டும். அவரை பொறுத்தவரையில் இவற்றை விட மிகவும் பெரிய எல்லைகளுக்கே செல்லக்கூடியவர் என்கின்ற ஒரு கருத்தை நாச்சில் சம்பத் அவர்கள் ஒரு ஊடக செவ்வியொன்றிலே கூறி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இங்கு சந்தேகம் வலுக்கிறது எப்படி என்று பார்க்கின்ற போதுதான் அடுத்த சந்தேகங்கள் தொடர்ச்சியாக வலுத்துக் கொண்டிருக்கின்றது.
ஆனா பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த இந்த ஆம்புலன்ஸை முதல்ல எடுங்க. அங்க ஒண்ணுமே அவ்வளவு பெரிய அசம்பாவிதம்லாம் நடக்கல. சும்மா சும்மா வந்து ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ள போகுது. ஆனா அங்கிட்ட இருந்து நாங்க எட்டி பார்த்தோம்னா உள்ள யாருமே இல்ல. எதுக்கு இப்படி ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க விடணும்?
போலீஸே இல்ல ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது வந்து குறுகலான ஏரியா. இதுல வந்து எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க? முதலமைச்சர் வந்தப்ப மூவாயிரம் போலீஸ் இறக்குனாங்க, புரியுங்களா? அவுட்டர்ல கொடுத்தாங்க. பதினஞ்சு நாளா போலீஸ் அங்க படுத்திருந்தாங்க. போலீஸோட கடமை என்னன்னு எனக்கு தெரியும், புரியுங்களா? இங்க இதுல எப்படி ரெஸ்கியூ பண்ண முடியும்? பாதிக்கப்பட்டவங்கள யாருமே காப்பாத்துறதுக்கு எந்த போலீஸும் கிடையாது. ஆம்புலன்ஸ் வர்றது கூட தேவையில்லாத ரெண்டு ஆம்புலன்ஸ் விட்டாங்க. இதுல உள்ளே வரக்கூடாது. மீட்டிங் நடக்குது, இவ்வளவு கும்பலா இருக்குது, வேணும்னே ரெண்டு ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுருக்காங்க.
அந்த ரூட்டில் போகிற ஆம்புலன்ஸை திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்டில் விடுறாங்க. ஆனால் பொதுமக்களை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த நிறையா பேனர் இருந்தாச்சு. இதே வந்து தாங்கச்சிக்காரன் தாயாரையுமே பேனர் கிழிக்க மாட்டான். ஆனால் பேனர் கிழிஞ்சிருக்கு. நிறைய பேர்த்துக்கு கூட வந்தவங்களுக்கு, ஏமா என்னைய கூட வந்த பசங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு சட்டையில் கத்தியை வச்சு கிழிச்சிருக்காங்க. கத்தியை வச்சு கிழிக்கிற அளவுக்கு என்ன சூழ்நிலை உண்டாச்சு? எதுவுமே ஆகல. இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு. உண்மை தெரியாமல் யாருமே பேசுகிறாங்க. நாங்கள் ஆம்புலன்ஸ்காரன் டேரெக்டாக கூப்பிட்டு விசாரிக்கிறோம். அவங்க எடுத்தது இருபத்தஞ்சு டு முப்பது கேஸ் தான் மொத்தமாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. மொத்தமே நாலே பேர் தான் இறந்தும் போயிருக்காங்க. ஆனால் இத்தனை பேர் திடீர்னு எங்கே வந்து இறந்து போனாங்கன்னு யாருக்குமே தெரியல.
லைட் ஆஃப் ஆச்சு, ஜென்ரேட்டர் உடைச்சாங்க, செருப்பு வீசினாங்க, அதுக்கப்புறம் எல்லாமே நடந்துச்சு.
கழுத்துல நெரிச்சிருக்கிறாங்க.
கூட்ட நெரிசலில் செத்த மாதிரி எனக்கு தெரியல.
இந்த சம்பவம், அந்த கூட்ட நெரிசல் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய சன் தொலைக்காட்சியில் ஒரு செய்தி ஒலிபரப்பப்படுகிறது. மூன்று பேர் மயக்கம், கரூரில் விஜய் பரப்புரையின் போது இரண்டு குழந்தைகள் உட்பட மூன்று பேர் மயக்கம் அடைந்ததால் பரபரப்பு. அவர்களை அம்புலன்ஸில் அழைத்து சென்றனர். ஒன்பது வயது சிறுமியை காணவில்லை. அந்த ஒன்பது வயது சிறுமியை காணவில்லை என்ற போதுதான் அந்த இடத்தில் விஜயும் கூறுகிறார், ஒரு சிறுமியை காணவில்லை, முடிந்தால் அவரை தேடிக் கொடுங்கள் என்று. மறுகணம் உடனடியாகவே இன்னும் ஒரு செய்தி சன் தொலைக்காட்சியிலே வருகின்றது. கரூரில் விஜய் மக்கள் இயக்க கூட்டத்தில் குழந்தைகள், பெண்கள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டோர் மயக்கம் என்று அங்கு அந்த கூட்டத்தில் இருந்த போலீசாருக்கும் தெரியாது, அந்த கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்த விஜய்க்கும் தெரியாது, விஜயினுடைய தொண்டர்களுக்கும் தெரியாது. சன் தொலைக்காட்சியில் செய்திகள் வருகின்றன. அந்த இடத்தில் இருந்த ஊடகவியலாளர்களுக்கு கூட தெரியாது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிக செய்தியாக இருக்கின்றது. அதன் பின்னர் பார்த்தால் உடனடியாகவே இன்னும் ஒரு தகவல் வருகின்றது. ஆஹ் விரைந்தார், அதாவது karur vijay பரப்புரையில் பலர் மயக்கம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் karur மருத்துவமனைக்கு விரைந்தார் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி என்று வருகிறது. karur மருத்துவமனைக்கு விரைகிறார் என்று வருகிறது. இந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது செந்தில் பாலாஜி உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜி செல்லுகின்றார். செந்தில் பாலாஜி சென்ற போது அங்கு ஊடகவியலாளரும் சூழ்ந்து கொள்கிறார்கள். மக்கள் செல்ல முடியாத ஒரு நெரிசலாக இருக்கிறது. ஆனால் செந்தில் பாலாஜி செல்லுகிறார். அதன் பின்னர் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெறுகிறது. karur அரசு மருத்துவமனை தயார் நிலையில் வைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவு. vijay பரப்புரையில் இருபதுக்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்ததால் மாவட்ட நிர்வாகத்துக்கு உத்தரவு. வைத்தியசாலைக்கு எத்தனை பேர் மயக்கமடைந்தார்கள் என்கின்ற தகவல் தெரியாமல் இருக்கின்ற போது உடனடியாக முதலமைச்சருடைய உத்தரவு பறக்கின்றது. கரூரில் vijay நடத்திய கூட்டத்தில் மூன்று குழந்தைகள் உட்பட பத்து பேர் உயிரிழப்பு என்று ஆஹ் தமிழகத்தின் சுயா சுகாதார அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களுடைய அறிக்கை வருகிறது. அந்த வேளையில் எல்லாமே சன் தொலைக்காட்சியில் பார்த்தால் எல்லாம் அந்த என்ன சொல்ல முன்னோட்டமாகவே வந்து கொண்டிருக்கின்றது. அங்கு என்ன நடக்கிறது என்று தெரியாது. ஆனால் அந்த சன நெரிசலில் எப்படி செந்தில் பாலாஜி சென்றார்? அதன் பின்னர் பார்த்தால் தமிழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அழுகின்றார். அவருடைய அழுகையை பார்க்கின்ற போது பலரும் கூறுக, உண்மையில் இந்த இடத்தில் அப்படி கூறக்கூடாது, பலரும் கனத்த இதயத்தோடு கூறுகிறார்கள், எப்படி இந்த வேளையில் இப்படி நடிக்கிறார்கள் என்று. அப்போதுதான் பலரும் இன்னும் பல அதிகமான கேள்விகளை முன்வைக்கின்றார்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்தைந்துக்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்தார்கள். அந்த வேளையிலெல்லாம் திமுகவினுடைய அமைச்சர்களோ அல்லது முதலமைச்சரின் அறிக்கை வருவதற்கு கூட இரண்டு நாட்கள் எடுத்தது. திமுகவில் அமைச்சர்கள் யாரும் செல்லவில்லை. அந்த வேளையில் கூட அன்பின் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு கண்ணீர் வரவில்லை. முப்பத்தி ஒன்பது பேருக்கு உடன். ஆனால் திமுகவினுடைய அமைச்சர் பட்டாளமே karur வைத்தியசாலையை நோக்கி நகர்கிறது. செந்தில் பாலாஜியை பார்த்தால் அவருடைய முகம் அப்படியே கனத்து கொண்டிருக்கின்றது. அவரால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஆனால் அந்த விஜயின் கூட்டத்திலே அதிகளவான செருப்புக்கள் வீசப்பட்டன. அதே வேளையிலே அந்த இடத்திலே மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றது. vijay கேட்ட அனுமதி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. vijay கேட்ட அனுமதி வழங்கப்படவில்லை. இதில் பல பெண்கள் எல்லாம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள் அரசு மீது. கரூரில் நடந்தால் கூட்டம் என்ன நடக்கும் என்று எல்லோரும் எச்சரித்தார்கள். செந்தில் பாலாஜியை பொறுத்தவரையில் அவர் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவர். விஜயனுடைய கூட்டத்தில் நடந்த ஒரு தவறு, செந்தில் பாலாஜி அந்த பத்து ரூபாய் போட்டலுக்கு பத்து ரூபாய் என்கின்ற கருத்தை முன்வைத்தது. அதே போன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய மன்னர் பரம்பரைக்கு ஏடிஎம் மெஷினாகவே செயற்படுகிறார். தமிழக அரசில் இருக்கக்கூடிய ஆட்சியாளருக்கு ஏடிஎம் மெஷினாகவே செந்தில் செந்தில் பாலாஜியின் பேரை குறிப்பிடவில்லை vijay, இங்கிருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சர் செயற்படுகிறார் என்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கூறப்பட்ட பின்னர் தான் அந்த கருத்து ஊடக பரப்பில் அதிகளவில் முக்கியத்துவம் பெற்றுவிடும் என்கின்றதை அறிந்த senthil balaji தயார் நிலையில் இருந்த தன்னுடைய அணிகளை இறக்கி இருக்கிறார்.
இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் twenty four into seven delivery பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாரா அப்படின்னு நான் சொல்லுங்க, ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா. திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா? இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் twenty four into seven twenty four into seven delivery பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம்.
கரூர் சம்பவம் தொடர்பில் தவெகவினர் ஆலோசனை நடத்திய பின்னர் அதன்படி சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி தண்டாயுதபாணியை அவரின் இல்லத்தில் சந்தித்து தமிழகம் நீதிமன்றத்தின் தாமாக முன்வந்து சிபிஐ அல்லது சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், சிசிடிவி கமராக்களை பாதுகாக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அவர்கள் இந்த மனுவை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் திட்டமிட்ட சதி என்று கூறி நீதிபதியிடம் அவர்கள் மனு அளித்திருக்கின்றார்கள். இது ஒரு விபத்து அல்ல, சதி என்று கூறப்படுகிறது. இந்த வேளையிலே தவெகவின் துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், வழக்கறிஞர் அறிவழகன் ஆகியோர் நீதிபதி தண்டாயுதபாணியை சந்தித்து கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கானது நாளை மதியம் ரெண்டு பதினைந்து மணி அளவில் மதுரை கிளையில் எடுத்துக்கொள்ளப்படலாம், அதாவது நீதிமன்ற மதுரை கிளையில் எடுத்துக்கொள்ளப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டு பணி பதினைந்து மணிக்கு இது கடும் வாதத்தை ஏற்படுத்தலாம் என்று கூறப்படுகிறது. இதில் மேலதிகமான தகவல் என்னவென்று சொன்னால், சிபிஐயை இப்போது தவெகவினர் கோரியிருக்கின்றார்கள். இந்த சிபிஐ விசாரணையை நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போதுதான் இந்த திமுகவினுடைய ஓட்டு மாட்டு வேலைகள் எல்லாம் பலருக்கு ஞாபகம் வரும். இந்த சம்பவம் இடம்பெற்ற போது பல உறவுகள் என்னோடு உரையாடுகின்ற போது அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டார்கள். தமிழகத்திலே இறந்தது தமிழ் மக்கள், ஆனால் ஆட்சியாளர்கள் தமிழர்கள் அல்ல. அந்த தமிழர்கள் இருந்திருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த வலி தெரிந்திருக்கும். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்று அவர்கள் என்னிடம் கேட்டார்கள். ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக கொத்தணி குண்டுகளுக்குள்ளும் ராஜபக்சவின் கொடுங்கோல் ஆட்சியிலும் இறந்து கொண்டிருந்த போது மெரினா கடற்கரையிலே தலைக்கும் காலுக்கும் இரண்டு விசிறிகளை வைத்துக் கொண்டு உண்ணாவிரதம் இருந்தவர் தான் இவரின் தந்தை தமிழக முதலமைச்சர். அவர்கள் அப்போதும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அவர்களை பொறுத்தவரையில் தமிழர்கள் எங்கு இறந்தாலும் அவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல. அதற்கு கருணாநிதியும் விளைவி விதிவிலக்கல்ல, அவருடைய மகன் இப்போது இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினும் விதிவிலக்கல்ல. எனவே தமிழகத்தில் தமிழ் மக்கள் இறந்தார்கள், தமிழகத்தின் ஆட்சியாளர்கள் தமிழர்கள் அல்ல. ஈழத்தமிழர்கள் இறந்த போதும் தமிழகம் இப்படித்தான் இருந்தது. எனவே இதில் பெரிய அளவில் ஒன்றையுமே நீங்கள் பெரிய விவாத பொருளாக மாற்ற வேண்டியதில்லை. தமிழகத்தில் இருப்பது மன்னர் பரம்பரை. அந்த மன்னர் பரம்பரையின் ஆட்சியில் மன்னர்கள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் கடந்த காலங்களில் கூட பல மன்னர்கள் பாசிச ரீதியாக சிந்திப்பார்கள். இப்போதும் கூட தாவேக்காவின் வருகை என்பது மன்னர் பரம்பரைக்கு நிம்மதியை குலைத்திருக்கின்றது. நிம்மதி வேண்டும், உழைப்பு வேண்டும், ஊழல் வேண்டும் என்பதற்காக அவர்கள் மக்களை ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தமிழர்களின் அடி அத்திவாரத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல. கலைஞர் கருணாநிதி அவர் திருக்குறளுக்கு உரை எழுதினால் என்ன, அல்லது அவர் தமிழுக்கு முத்தமிழ் வித்தகராக அல்லது உலக பல விடயங்களில் தமிழோடு கூடவே நடந்தால் என்ன, அத்தனையும் அவர் தொழிலுக்காக செய்தது. இன்று விஜயை கூத்தாடி என்று கூறுகின்ற கருணாநிதியும் பராசக்திக்கு கதை எழுதியவர் தான். அதன் பின்னர் இப்போது கூத்தாடி என்று கூறுகின்ற மு க ஸ்டாலின் அவர்களும் படங்களிலும் வீதி நாடகங்களில் நடித்தவர் தான். துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களும் அவரும் ஒரு கூத்தாடியாக இருந்தவர் தான். இவ்வாறாக ஒரு கூத்தாடி குடும்பம் தான் இப்போது தமிழகத்தை ஆளுகிறது. அங்கு இன்னும் ஒரு கூத்தாடி வந்து ஆட்சி செய்தால் என்னவென்று ஈழத்தமிழர்களும் கேட்டுக்கொள்கிறார்கள். இது ஈழத்தமிழர்களின் கருத்தை உங்களிடம் பிரதிபலித்திருக்கிறது. ஆனால் அந்த சன நெரிசலிலே எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அனுபவ பகிர்வு என்னவென்று சொன்னால், நாங்கள் பல யுத்த களமுனையில் இடப்பெயர்வுகளை சந்தித்தவர்கள், சன நெரிசலை சந்தித்தவர்கள். அந்த வேளைகளில் எவ்வாறு ஈழத்தமிழர்கள் தங்களை சுதாகரித்துக் கொள்வார்கள், இந்த வேளையில் இங்கு என்ன இடம்பெற்றது என்பதை ஒரு அனுபவ ரீதியாக கூறுகிறோம். யுத்தம் முக்கிரம் அடைந்த போது ஈழத்தமிழர்களும் வரிசை வரிசையாக சாறை சாறையாக சென்று கொண்டிருந்தார்கள். அங்கும் பல சன நெரிசல்கள் ஏற்படும். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் யுத்த காலம் என்பது ஒரு கனதியான காலம், யுத்த குண்டுகளுக்குள்ளால் நகர்ந்து கொண்டிருந்த காலம். ஆனால் மயக்கமுற்றவுடன் யாரும் இறப்பது என்பது மிக மிக அரிது. ஆனால் இங்குதான் இன்னும் ஒரு சந்தேகம் வலுக்கிறது. தமிழகத்தில் இது ஒரு விவாத பொருளாக இன்னும் மாறவில்லை. தாவேக்காவினுடைய நேற்றைய அந்த கூட்டம் இடம்பெற்ற அந்த வீதியிலே அல்லது அந்த வீதி பரப்பளவிலே அந்த குறிப்பிட்ட இடத்திலே மின்சாரம் தடைப்படுகிறது. மின்சாரம் தடைப்பட்ட பின்னர் ஏதோ ஒரு விதமான வாயு, அதாவது மயக்க வாயு அல்லது நச்ச வாயு பயன்படுத்தப்பட்டிருக்கலாமா என்கிற சந்தேகம் இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவ்வாறு இடம்பெற்றிருந்தால் தான் அந்த இடத்திலே பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தால் சிறுவர்களும் இளைய பெண்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஆண்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அந்த குறிப்பிட்ட பகுதிக்குள் ஏதோ ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட பகுதியிலே பின்னால் இருந்து பலர் தள்ளியதை உணர்ந்ததாக அந்த மக்கள் கூறுகிறார்கள். எனவே கரூரை பொறுத்தவரையில் செந்தில் பாலாஜி தன்னுடைய கோட்டையாக நினைக்கக்கூடியவர். இதே மு க ஸ்டாலின் அதிமுக ஆட்சியிலே செந்தில் பாலாஜி இருந்தபோது நான் ஆட்சிக்கு வந்தால் இவரை மாற்றுவேன், பத்து ரூபாய் செந்தில் பாலாஜி என்று கூறியவர். அதன் பின்னர் பார்த்தால் இன்னும் ஒரு ஆள், அன்று சுகாதார அமைச்சராக இருந்த விஜயபாஸ்கரை பார்த்து குர்கா பாஸ்கர் என்று கூறியவரும் இவர்தான். அவர் இப்போது இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர். தங்கள் பக்கம் வந்தால் எல்லோரும் புனிதர்களாகி விடுவார்கள் என்பது அவர்களுடைய நியதியாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இது vijay செய்தது சரியா பிழையா என்பதற்கு அப்பால் அந்த இடத்திலே பறிக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களுக்கும் பொறுப்பு கூற வேண்டியது சட்டம் ஒழுங்கை பார்க்க வேண்டிய போலீஸ் துறை. அந்த karur பகுதியில் இருக்கக்கூடிய போலீசார் யாரிடத்தைக்கு யாரிடம் கேட்டு இடம் வழங்கி இருக்கிறார்கள்? அங்கு இருக்கக்கூடிய அந்த பிரதேசத்தின் கட்ட பஞ்சாயத்தின் தலைவராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியிடம் கேட்டுத்தான் இந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
பாரு.
இப்ப என்ன பண்றாங்க, போயிட்டு டெத்துன்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில மார்ச்சரி போயிட்டு உயிர் இருக்குன்னு கொண்டு வராங்களா?
ஆமா, டெத்துன்னு சொல்லி கிளம்ப வச்சுட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு போனதுக்கப்புறம் உயிரை திருப்பி உள்ள கொண்டு வராங்க.
ஆ ஆ ஆ ஆ.
அதே மாதிரி இங்க என்ட்ரன்ஸ்ல எல்லாம் லாக் பண்ணிருக்காங்க. அப்படியே வீடியோல பாரு.
ஆ, இது மாதிரி எத்தனை பேரு?
இந்த மாதிரி ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க.
ஆ
ஐயய்ய, செத்து அதை மார்ச்சரியில் கொண்டு போயிட்டு.
இந்த மாதிரி லாக் பண்ணிட்டாங்க, யாரும் உள்ளே அளவு கிடையாது.
ஆ.
ஆமா, இவங்க ஏதோ ஒன்று பண்றாங்க. என்ன சத்தி?
சரி, இது நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் செந்தில் பாலாஜி? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா? ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி எங்க இருந்தாரு? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா?
ஆமா ஆமா, அங்கிருந்து தான் வந்தாங்க.
ஆ
அதாவது கரூருக்குள்ளேயே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ
ஆ
அப்போலோ தான் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆனா ரெண்டே ஹாஸ்பிட்டல் தான் அப்போலோ கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து கரூர் ஜிஹெச், இன்னொன்னு வந்து அமராவதி ஹாஸ்பிட்டல்.
ம்
அமராவதி ஹாஸ்பிட்டல் பினாமி யாருன்னா செந்தில் பாலாஜி.
ஆ ஆ.
ஆ ஆ ஆ
ஆனா இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அமராவதி ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தார் செந்தில் பாலாஜி.
ஆமா ஆமா, இருந்திருக்காரு.
அந்த
ஆ.
அதான் சொல்லுது, ஃபர்ஸ்ட் கேஸே இப்பதான் வருது.
ஆ.
ஆனா அந்த கூட்டம் நடந்த அந்த பிரச்சனை நடந்ததுக்கும் அந்த அந்த கூட்டம் போட்டாங்கன்னா அது நடந்ததுக்கும்.
இந்த வழக்கு விசாரணையில் முதன் முதலில் சந்தேகத்தின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்படுமாக இருந்தால் இந்த சன நெரிசலுக்கும் இந்த இங்கு இடம்பெற்ற சம்பவத்துக்கும் யார் காரணம் என்று உடனடியாக வரும். அல்லது மத்திய அரசு உடனடியாக தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றது, ஆஹ் பிரசார காலங்களில் அங்கு இடம்பெறுகின்ற கூட்டங்களை நடத்துவதற்கு உரிய ஏற்பாடுகள் இல்லை என்று தமிழக அரசை கலைத்து விடுவதற்கும் கூட சட்ட ஏற்பாடுகள் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்குலைந்திருக்கின்றது. அங்கு பார்த்தால் கொலைகள் கொள்ளைகள் இடம்பெறுகின்றது. ஒரு பா ஒரு கட்சியின் மகாநாட்டுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய முடியாத தமிழக அரசு இருக்கிறது என்றால் நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உடனடியாக தமிழக முதலமைச்சரோடு கதைச்சிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் நடந்த சம்பவம் தொடர்பில் பிரதமர் நரேந்திர மோடி, ஜனாதிபதி, உள்துறை அமைச்சர் என்று அனைவரும் அறிக்கை வழங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைகிறது என்று அறிந்தால் மு க ஸ்டாலின் ஆட்சியை கலைத்துவிட்டு உடனடியாக ஜனாதிபதியின் கீழ் தமிழக தமிழகத்தை தேர்தல் காலம் வரைக்கும் எடுத்துச் செல்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் இந்திய அரசியலமைப்பில் இருக்கின்றது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரெண்டு முறைதான் இருக்கின்றது.
தேர்தல் காலம் நெருங்க போகின்ற காலத்திலே பிரதான எதிர்க்கட்சிகளும் தங்களுடைய பிரசாரங்களை செய்ய போகிறார்கள். திமுகவினர் யாரையும் விட்டு வைக்கப் போவதில்லை என்பது இப்போது வெளிப்பட்டிருக்கக்கூடிய தகவல். எனவே இந்த குறிப்பிட்ட தேர்தல் காலம் வரைக்கும் ஜனாதிபதி ஆட்சியை பிரகடனப்படுத்தி தமிழகத்தை ஜனாதிபதியின் கீழ் எடுத்துச் செல்வது என்பது ஒரு பொருத்தமாக இருக்கும் என்று பலரும் கூறிக்கொள்கிறார். செந்தில் பாலாஜி மீது இந்த குற்றச்சாட்டுக்கள் வலுப்பதற்கு இன்னும் ஒரு காரணமாக இருப்பது தமிழகத்திலிருந்து வெளிவருகின்ற பத்திரிகைகளில் நிகழ்வு இடம்பெறுவதற்கு முந்தைய தினங்களிலே வெளியான ஒரு பத்திரிகை செய்தியிலே கரூரில் விஜயின் பிரசாரத்தை முறியடிக்க தாவேக்காவின் டேக் டைவேஷன் திட்டத்தை குறிப்பாக செந்தில் பாலாஜி தீட்டுவதாக பத்திரிகை செய்திகள் கூட வெளியாயிருந்தன. எனவே இப்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது அல்லது பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாநிலங்களையும் பிடித்து ஆளப்போகிறது என்று கூறினாலும் பரவாயில்லை, ஒரு மக்களுக்கு விரோதமான அரசு அந்த இடத்தில் இருக்கக்கூடியது அகற்றப்பட வேண்டும். எனவே அதன் அடிப்படையில் இது யார் கூறுவதென்றால் மக்கள் கூறுகிறார்கள். திமுக என்பது ஒரு குடும்ப ஆட்சி, அது பொதுவாக எல்லோருக்கும் தெரிந்த ஆட்சி. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணம் ஒன்றை சென்றிருந்தார். அவர் உடனடியாக இந்த சம்பவம் இடம்பெற்றுவது வந்தார். மீண்டும் அவர் வெளிநாடு திரும்பிவிட்டதாக ஊடகங்களில் செய்தி வருகின்றது. இவையெல்லாம் அத்தனையும் ஒரு புறம் இருக்கட்டும், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் முறையாக இது விடயத்தில் கையாளவில்லை, சட்டத்துறை அமைச்சரை காணவில்லை. அங்கிருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலுமே ஊழல் என்று கூறப்படுகிறது. மோடி அரசு தமிழக அரசை உடனடியாக ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைய ஜனாதிபதி உள்துறை அமைச்சின் அறிக்கைகளை பார்த்து தமிழக அரசை ஒரு வழி பண்ண வேண்டும். அப்படி இல்லை என்றால் தமிழகத்தில் வரப்போகிற தேர்தல் காலங்கள் அத்தனையிலும் ஒரு மரண ஓலம் நிகழ்வதை யாரும் தவிர்க்க முடியாது.
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் அறிக்கை கேட்டிருக்கார். அதில் தெளிவாக கேட்டிருக்கார், இது எப்படி எவ்வாறு இந்த சம்பவம் நடந்தது. இப்போ இதுக்கு உண்மையான அறிக்கை மாநில அரசு கொடுக்கணும். அதுக்கப்புறம் மாநில அரசே ஒரு நீதிபதி தலைமையில் ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கு. அதில் அந்த சம்பவம் நடந்த இடத்தில் இருப்பவர்களது படம், வீடியோ, ஸ்டில் ஃபோட்டோ, இந்த படங்களில் யார் இருந்தாங்க, யாரை யார் மிதிச்சாங்க, அதனால் இந்த துயர சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிற மாதிரி உண்மைத்தன்மையோடு வரணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு மேலே நான் சொல்ல முடியாது இல்லையா? நாளைக்கு வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். ஏன்னா I will also get photos. ஏற்கனவே வர ஆரம்பிச்சிருக்கு சோஷியல் மீடியாவில் எனக்கு. அதனால் நாம் வந்து உண்மைகளை அந்த சமயத்தில் வெளியிடுவோம்.
நேற்றைய கூட்டத்தில் நள்ளிரவில் இடம்பெற்றது சதி என்கின்ற தகவல் எல்லோரிடமும் பரவலாக பேசப்பட்டாலும் அவை சதியாகத்தான் இருப்பது என்பதுதான் இப்போது திட்ட தெளிவாக இருக்கின்றது. அத்துணை அம்புலன்ஸுகள், அத்துணை சத்தமிட்ட அம்புலன்ஸுகளுடைய ஓசைகள் எல்லாம் பார்க்கின்ற போது அனைத்தும் திட்டமிடப்பட்ட சதியாக இருக்கிறது. எனவே முதலில் இப்போது இருக்கக்கூடிய விசாரணை பொறிமுறையின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு அவரோடு சம்பந்தப்பட்டவர்கள் பலர் கைது செய்யப்படுவார்களாக இருந்தால் இது இந்த விடயத்துக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். அப்படி இல்லை, மத்திய அரசும் இதில் ஒரு பாராமுகமாக இருக்குமாக இருந்தால் அடுத்தது எடப்பாடி அவர்களுடைய கூட்டத்திலும் இதே சம்பவம் இடம்பெறும். திமுகவை பொறுத்தவரையில் அவர்கள் ஆள்வதற்காக யாரையும் விழுங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்றுதான் தமிழக மக்கள் கூறுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன இடம்பெறப் போகிறது, இந்த சம்பவங்களோடு என்ன சம்பவங்கள் கூறப்பட போகிறது என்பதை அடுத்த செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.